ஹலோ கைஸ், உங்கள் வீட்டு சின்ன குழந்தைங்களை தமிழ்நாட்டை பொறுத்தவரை ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கறது பெஸ்ட்டா இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கிறது பெஸ்ட்டா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இவ்வளோ நாள் இருந்துச்சு. மக்களுக்கு வந்து ப்ரைவேட் ஸ்கூல் மேலே தான் நிறைய நம்பிக்கை வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் போய் காசை கொட்டி சேர்த்து படிக்க வச்சாங்க. ஆனால் இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை கவர்மெண்ட் ஸ்கூலை விட ப்ரைவேட் ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு சேஃபே கிடையாது அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக நிறைய சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சியில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். பொதுமக்களே ஸ்கூலுக்குள்ள நுழைஞ்சு ஸ்கூலே அடிச்சு நொறுக்குனாங்க. இப்போ ரீசெண்டாக பரமக்குடியில் ஒரு யாதவா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படின்ற ஒரு ஸ்கூல் இருக்கு. அங்கே ஒரு சின்ன குழந்தைய வெளியில இருந்து உள்ள வந்து ஒரு தெருநாய் வந்து உடம்பு ஃபுல்லாக கடிச்சு வச்சு அந்த குழந்தையோட நிலைமையே ரொம்ப சீரியஸ் ஆச்சு.
அப்போ தான் சார் என் அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி தான் சார் என்னோட வீடு. பார்த்தா இவ்வளோ அஜாக்கிரதையாக இருந்து என் பிள்ளைய பார்த்தா நாய் கடிக்க விட்டுருக்காங்க சார். என் பிள்ளை முகம் பூரா வறண்டு கிடக்கு சார். புள்ள முகம் பூரா பார்த்தா நாய் பல்லு தரம் பட்டு வறண்டு கிடக்கு சார். என் பிள்ளை எத்தனை ஊசி குத்தி வச்சிருக்காங்க பாருங்க சார். பாதுகாப்பு இல்லாத பள்ளிக்கூடத்தில் என்ன சார் படிக்க வைக்கிறது பிள்ளைங்களை?
இன்னைக்கு விக்கிரவாண்டியில ஒரு நாலு வயசு பொண்ணு, எல்கேஜி படிக்கிற பொண்ணோட உயிரே போயிடுச்சு. அந்த அளவுக்கு பிரைவேட் ஸ்கூலோட இந்த நிர்வாகம் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு உயிர் போனதுனால அந்த ஸ்கூல்ல இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஸ்கூலோட தாளாளர்ல இருந்து முதல்வர்ல இருந்து அந்த ஸ்கூல்ல உள்ள ஒரு ஏஞ்சல் அப்படின்ற ஒரு டீச்சர், இவங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காசை கொடுத்து கொட்டி குழந்தைங்களோட உயிர் முக்கியம்னு பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சா அவங்களோட உயிருக்கே உத்தரவாதம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இப்போ தமிழ்நாட்டில் உள்ள பிரைவேட் ஸ்கூலுக்கு அவங்களோட நிலைமை ஃபுல்லாக மாறிக்கிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு வாங்க பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில செயின்ட் மேரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படின்ற ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல ஒரு நாலு வயசு பொண்ணு லியா லட்சுமி அப்படின்ற ஒரு பொண்ணு அந்த ஸ்கூல்ல எல்கேஜி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, மதியம் லஞ்ச் பிரேக்குக்கு சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ விளையாண்டு முடிச்சுட்டு அடுத்து ஸ்கூல் மதியம் ஸ்டார்ட் ஆகும்ல, அப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த ஒரு பொண்ணை மட்டும் காணா, மிஸ்ஸிங். ஸோ அந்த ஸ்கூல் டீச்சர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கிளாஸ் டீச்சர் ஏஞ்சல் அப்படின்றவங்க ஸ்கூல் ஃபுல்லாக வேற கிளாஸ்ல உட்காந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்துருக்காங்க. அங்கேயும் இல்லை. சரி, வெளியே குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்களே அந்த இடத்த போய் நம்ம தேடி பார்ப்போம் அப்படின்னு அந்த குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துல போய் தேடி பார்த்துருக்காங்க. அங்கே ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த விளையாடிக்கிட்டு இருந்த இடம் எங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஸ்கூலோட பாத்ரூம் கிட்ட அந்த இடத்துல ஒரு செப்டிக் டேங்க் இருக்கு. அந்த செப்டிக் டேங்கோட மூடி இரும்புல இருக்கு. அது பிரேக் ஆகி உடஞ்சி அந்த குழந்தை உள்ள விழுந்துட்டாங்களாம். இது வந்து அந்த ஸ்கூலோட நிர்வாகம் சொல்ற கதைகள்.
லாஸ்ட்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்றேன். உள்ள விழுந்துட்டாங்களாம். ஸோ இந்த மாதிரி உள்ள விழுந்ததை பார்க்கவும் அந்த டீச்சர் வந்து அதிர்ச்சியாகி அந்த ஸ்கூல்ல உள்ள ஹெட் மாஸ்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க. இன்ஃபார்ம் பண்ண உடனே அந்த குழந்தைய வந்து எப்படி காப்பாத்துறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நீங்க நார்மலா தெரியும், நீங்க ஒரு குழிக்குள்ள ஒரு சின்னதா ஒரு ஒரு டப்பாவை தூக்கி போட்டு அதை ரெண்டு கம்புல எடுக்க சொன்னா எடுக்க முடியுமா? கண்டிப்பா எடுக்கவே முடியாது. ஆனா இந்த குழந்தைய அந்த அவ்வளோ பெரிய குழிக்குள்ள ரெண்டு கட்டையை வச்சு இந்த குழந்தைய வந்து நாங்க மேல தூக்கிட்டோம் அப்படின்றத அந்த ஸ்கூலோட நிர்வாகம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லவும் இதை வந்து அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணலை. இன்ஃபார்ம் பண்ணாமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குழந்தைய வந்து ரெஸ்கியூ பண்ணி கார்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. எந்த ஹாஸ்பிட்டல்னா அதே ஸ்கூல்ல அதே ஊர்ல உள்ள முண்டியப்பாக்கம் அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. அங்கே வந்து டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. இல்லை, she is already death, இந்த குழந்தை ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் இந்த விஷயத்த இந்த ஸ்கூல் நிர்வாகம் வந்து என்ன பண்றாங்கன்னா பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாம ஸ்கூலுக்கு மூணு மணிக்கெல்லாம் எல்லா குழந்தைகளுக்கும் லீவ் விடுறாங்க. ஸோ லீவ் விட்டதுக்கு அப்புறமாவது இந்த குழந்தைக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்றத அவங்க வீட்டில் சொன்னாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. அவங்க தாத்தா ஸ்கூலுக்கு குழந்தைய தேடி வர்றாரு. ஸோ அப்படி தேடி வரும்போது தான் இந்த மாதிரி சொல்றாங்க. அதாவது உங்க குழந்தை வந்து செப்டிக் டேங்க்குள்ள உடஞ்சி உள்ள விழுந்துட்டா, விழுந்து அந்த குழந்தையோட உயிர் போயிருச்சு அப்படின்னு சொல்லவும் அந்த தாத்தா பதறி அடிச்சுக்கிட்டு போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இதுல தான் நிறைய தகவல்கள்லாம் வெளியே வருது. அந்த ஸ்கூல் நிர்வாகம் எவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் அவங்க உறவினர்கள், அதாவது அந்த குழந்தையோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க ரோட்ல உட்காந்து. ஸோ இந்த மாதிரி அவங்க அடுக்கடுக்கான நிறைய கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கவும் நம்மளுக்கே சந்தேகம் வரக்கூடிய அளவுல நிறைய சந்தேகங்கள் ஏற்படுது. இந்த குழந்தை எப்படி அதுக்குள்ள போய் விழுகும், உடனே யாரு தூக்குனா அப்படின்ற மாதிரி நிறைய அடுக்கடுக்கான கேள்விகள். அந்த கேள்விகளை ஃபுல்லா இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், உங்களுக்கே உண்மையாவே சந்தேகம் வரும். இப்போ அவங்க என்ன என்ன கொஸ்டின் கேட்குறாங்க, அந்த கொஸ்டின்லாம் உண்மையாவே நம்மளுக்கு சந்தேகம் வரக்கூடிய அளவுல இருக்கா இல்லையான்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதாவது ஸ்கூல்ல சிசிடிவி கேமரா ஏன் ஒர்க் ஆகல? அதுல ஒரே ஒரு கேமரா தான் ஒர்க் ஆகுது. எந்த கேமரா அப்படின்னா அந்த குழந்தைய காப்பாத்தி ஒரு கார்ல போய் ஏத்துற மாதிரி ஒரே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ். இந்த ஒரு ஃபுட்டேஜை தவிர அந்த ஸ்கூல்ல வேற எந்த ஃபுட்டேஜுமே இது நாள் வர இல்ல, கிடைக்கல. அதனால அடுத்ததா ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க, இந்த ஸ்கூல் நிர்வாகம் பொய் சொல்லுது அப்படின்னு. ஆமா, உண்மையாவே பொய் சொல்லக்கூடிய அளவுல தான் இருக்கு. அடுத்ததா ஏன் இந்த நிர்வாகம் உடனடியா பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணல? இந்த விஷயத்த கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு நடந்த சம்பவத்தை மூணு மணி வரை மறைச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டினை அவங்க வந்து வைக்கிறாங்க. இதுக்கு அடுத்ததாக தான் மிகப்பெரிய ஒரு கொஸ்டின், நம்மளுக்கு அதிர்ச்சி ஏற்படுற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கு.
அந்த குழந்தை விழுந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா செப்டி டேங்க். அந்த செப்டி டேங்க் எப்படி இருக்குன்னா தரையில இருந்து ஒரு ரெண்டு அடி ஹைட்டுக்கு ஹைட்டாக தான் கட்டியிருக்காங்க. அந்த ரெண்டு அடிக்கு ஹைட்டுக்கும் மேலே சுற்றி கம்பி வேலியை வச்சு மறைச்சிருக்காங்க. ஸோ இந்த குழந்தை அந்த ரெண்டு அடி சுவரு மேலே ஏறி அந்த கம்பி வேலியை பிரிச்சுட்டு அந்த இரும்பு மூடி இருப்பாங்கல்ல, செப்டி டேங்க் மூடி இருக்கிற அந்த இரும்பு பலகை மாதிரி ஒன்று இருக்கு, அதை உடைச்சிட்டு எப்படி உள்ள அந்த குழந்தை போய் விழுந்திருக்கும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன குழந்தை தேவையே இல்லாம அது மேல போய் ஏறணும் அப்படின்ற மாதிரி அவசியம் இல்லை. குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிடிச்ச விஷயம் இருக்குன்னா அதை தேடி போவாங்க. ஸோ ஒரு செப்டி டேங்க்ல அந்த குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி விஷயம் எதுவுமே இருக்க வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த தகரம் வந்து ரீசெண்டா இப்பதான் பிரேக் பண்ணி உடைச்ச மாதிரியே இருக்கு. ஸோ ஸ்கூல் நிர்வாகம் கண்டிப்பா போய் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை செப்டி டேங்க்குள்ள விழுந்துச்சுன்னு சொல்றீங்கல்ல, இந்த குழந்தைய யாரும் தூக்குனா அவரை முதல்ல கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஸ்கூல்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, யாரும் இறங்கி காப்பாத்தல, நாங்களே ஒரு ரெண்டு கம்பை வச்சு தூக்கிட்டோம் அந்த குழந்தைய அப்படின்னு. ரெண்டு கம்பை வச்சு எப்படி அந்த குழந்தைய செப்டிக் டேங்க்குள்ள இருந்து தூக்க முடியும்? இது நியாயமான ஒரு ஆன்சரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. சரி, செப்டிக் டேங்க்குள்ள விழுந்தாங்க, அந்த குழந்தையோட உடம்புல நீங்களே தெரியுங்க, பாத்துக்குங்க, ஒரு சாக்கடை அள்ளுறவரோட உடம்பு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். செப்டிக் டேங்க்குள்ள தவறி விழுந்த பொண்ணு உள்ள முங்கிருப்பா. அந்த பொண்ணை தூக்குறப்போ அவங்க உடம்பு ஃபுல்லா நனைஞ்சிருக்கும். ஸோ அவங்களோட மேலாடை மட்டும்தான் சும்மா தண்ணியை தெளிச்சு நனைச்ச மாதிரி இருக்கே தவிர அவங்களோட உள்ளாடைகள் எதுவுமே நனையலை, ஃபுல்லா ட்ரையா இருக்கு. ஸோ இதனால மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வருது, எப்படி நீங்க செப்டிக் டேங்க்குள்ள தான் விழுந்தேன்னு சொல்றீங்க, அந்த குழந்தையோட உள்ள போட்டிருந்த ட்ரெஸ்ஸு கூட இன்னும் ட்ரையா தானே இருக்கு, அதுக்குள்ளேயே காஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி பெரிய சந்தேகம் வருது நமக்கு வந்து ஏற்படுது. ஸோ இதனால போலீஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க சொல்ற எந்த ஒரு ஆன்சருமே ப்ராப்பரா இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்போ இருந்து சிசிடிவி கேமரா ஃபுல்லா செக் பண்ணிட்டு அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வழக்கம் போல நிவாரண உதவித்தொகை பொது நிவாரணத்துல இருந்து இந்த குழந்தையோட பேரண்ட்ஸ்க்கு த்ரீ லேக்ஸோ ஃபோர் லேக்கோ அவ எவ்வளோன்னு தெரில, இவ்வளோ வந்து நாங்கள் நிவாரணமாக கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்லி முடிச்சு இந்த விஷயம் வந்து நேற்று மதியம் நடந்துச்சு. இன்னைக்கு அந்த குழந்தையோட உடலை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்களோட வீட்டுக்கு திரும்பி அனுப்பிட்டாங்க. அவங்களோட உறவினர்கள்லாம் ரோட்ல நின்று கத்துறாங்க, கதறாங்க. அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ரெண்டு நாள் இதை பற்றி பேசுவோம். அவங்களுக்கு நிவாரண உதவித்தொகை வந்து போயிடும். அவங்க தாத்தா தான் அந்த, அதாவது என்னோட பேத்தி வந்து இந்த ஸ்கூல்ல வந்து படிக்க போனா நான் சாயந்தரம் கூப்பிட போனேன், ஆனா திரும்ப அவங்க எப்படி அனுப்புறாங்கன்னா உயிரே இல்லாம வெறும் பணத்தை வந்து அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி அவர் தாத்தா வந்து சொல்லி கதறி அழுகுறாரு. ஸோ இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள பிரைவேட் ஸ்கூலோட நிர்வாகம் வந்து இந்த அளவுக்கு இருக்கு. ஃபீஸ் மட்டும் கட்டு கட்டா வாங்குறீங்களே, உங்களுக்கு அதுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பை கொடுக்க முடியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது நாள் வரை கொடுக்க முடியல. எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல பார்க்கும்போது ரொம்பவே பெருமையா இருக்கு. அந்த ஸ்கூலோட மேற்கூரை இடிஞ்சு விழுகுது அப்படி இப்படின்னு அந்த கட்டடத்தை தான் குறை சொல்ல முடியுமே தவிர ரொம்ப செக்யூராக தான் என்னை பொறுத்தவரை கவர்மெண்ட் ஸ்கூலில் இப்போதைக்கு பார்த்துக்கிறாங்க. Hats off to Tamil Nadu government schools. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். பை.